இன்றைக்கு நாடு முழுவதும் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகிறோம். இந்த நாள்ல கொடியேற்றி மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி சுதந்திர தினத்திற்கு மதிப்பு கொடுக்கிறோம். ஆனா அடுத்த நாளே சுதந்திர தினத்தின் மதிப்பை அலட்சியப்படுத்தி விடுகிறோம். இதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு இலவசமாக கிடைத்த ரட்சிப்பின் சுதந்திரத்தையும் அலட்சியப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? நான் இத ஒரு கதையோட சொல்ல விரும்புறேன். ஒரு கண்ணு தெரியாத ஒருவர் கண் மருத்துவமனைக்கு சென்று என்னுடைய பார்வைய மீண்டும் கிடைக்க ஏதேனும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவரிடம் கேட்டாரு. அப்போது அவரு அறுவை சிகிச்சை செய்யணும், ஆனா அதற்கு 1,00,000 செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. உடனே ஏதாவது கொஞ்சம் குறைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. உடனே மருத்துவர் 1 ரூபா கூட குறைக்க முடியாது அப்படின்னு சொன்னோனையும் அவரு துக்க முகத்தோட புறப்பட போனாரு. அப்போது மருத்துவர் அவரை பார்த்து, அறுவை சிகிச்சையின் கட்டணத்தை தான் குறைக்க முடியாது, ஆனா உங்களுக்காக நான் இலவசமாக இந்த சிகிச்சையை செய்ய தீர்மானித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இதே போலதாங்க நம்மளுடைய ஆண்டவரும் அவ்வளோ பெரிய ரட்சிப்பின் சுதந்திரத்தை நமக்கு இலவசமாக அவருடைய ரத்தத்தின் வழியாக நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறாரு. நாம இந்த ரட்சிப்பின் சுதந்திரத்தை ஒரு நாள் விழாவாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோமா அல்லது அதனுடைய மதிப்பை உணர்ந்து பேணி காக்கிறோமா அப்படிங்கிறத சற்று சிந்திப்போம். ஏன்னா வேதவசனம் கூட இவ்வாறாக சொல்கிறது, அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமா இருக்கிறதுன்னு சொல்லி வேதாகமம் சொல்கிறது. ஆதலால ஒரு நாள் விழாவாக மட்டும் இல்லாம எப்போதும் ரட்சிப்பின் மதிப்பை உணர்ந்து செயல்படுவோம். ஆமென்.